உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் வழமை போல நிறைய விடயங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்று சொன்னது போல இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் தொழிலாளர்களுடைய சம்மேளன உறுப்பினர்களை வந்து சந்தித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவர்களிடம் வந்து கடற்தொழில் இருக்கின்ற தொழிலாளர்களிடம் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கருத்துக்களை கேட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் அது சம்பந்தமாக ஒவ்வொரு இடத்தில் இருக்கின்ற சம்மேளன தலைவர்களை தலைவர் தலைவர்களை சந்திப்பதற்கு முன்பதாக அதற்கான நடவடிக்கைகளில் வந்து இன்று முதல் கட்டமாக அவர் சந்தித்திருக்கிறார். இது சம்பந்தமான நேரலை வீடியோ வந்து அவருடைய சமூக வலைத்தளத்தில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவர் குறிப்பிட்ட விடயங்களை வந்து சொல்லியிருக்கார். தான் வந்து மீனவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து ஒவ்வொரு பிரச்சனைகளாக தான் கொண்டு போய் கடற்துறை அமைச்சரிடம் வந்து கொடுத்து மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறேன் அப்படின்னு, முதலாவதாக சுகாதார அமைச்சினுடைய சுகாதாரத்துறையை வந்து கை வைத்திருக்கிறேன். அதனுடைய பிரச்சனைகளை தேடி கண்டுபிடித்து அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது அது சம்பந்தமான தீர்வை பெற்று அது சுகாதாரத்துறையை நிமிர்த்தி விட்டு அப்புறம் அடுத்ததாக வந்து எங்களுடைய கடல்துறை, கடற்துறைக்கு அப்புறமாக இந்த மூவாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளுடைய பிரச்சனை, இப்படியா தொடர்ச்சியாக தன்னால் முடிஞ்சவரை மக்களுக்கான சேவையை செய்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தன்னுடைய சமூக வலைத்தளமான பஃப்ரா என்கின்ற அவருடைய சேனலில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையில தனக்கான வாய்ப்புகள், அதாவது வந்து எங்கே என்ன பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதனை வந்து முடிஞ்சவரை டாக்டர் அர்ச்சுனா தன்னை தன்னுடைய குரலை கொடுப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி தன்னுடைய முழு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற சிறப்பு இதையும் சிறப்பு சக்தியையும் பயன்படுத்தி மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு போராடி கொண்டிருக்கின்றார். இதில் வந்து பல்வேறுபட்ட பல நபர்களினுடைய எதிர்த்தாக்குதல் அல்லது வந்து இந்த ஊழல்வாதிகளுடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு சிலருடைய எதிர்த்தாக்குதல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற சமூக வலைத்தளங்களில் வந்து எவ்வளவுக்கு தான் நாங்களும் முடிஞ்சவரை நல்லது நடக்கணும், டாக்டர் அர்ச்சுனா வந்து நல்லது செய்கின்ற பொழுது அவரோட நாங்களும் ஆதரவு அவருக்கு குரல் கொடுத்து அவரை வந்து விளம்பரப்படுத்துவது போல அவருடைய அந்த நல்ல செயல்களை வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுதுதான் அவருடைய பெயருக்கு வந்து நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய குரலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஆனால் ஒரு சிலர் இன்னமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா மீது தவறான கருத்துக்களை இன்னமும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வலையொலியில வந்து பகிரப்பட்ட விஷயம்தான். அதனுடைய நிறைய விஷயங்கள் பகிரப்படுது. அதில் வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளருக்கும் குறிப்பிட்ட அந்த ப இதில் நேர்காணல் கண்டவருக்கும் இடையில வந்து நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டது. சரி, இது சம்பந்தமாக பேசுவதற்கு முன்பதாக ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்த அல்லது டாக்டர் அர்ச்சுனா வந்து எப்ப நேரலையில் வருவார் அப்படின்னு சொல்லி அவரின் ஊடாக வளர்ந்த வளர்க்கப்பட்ட அந்த ஊடகம் அல்லது அந்த வலையொலி என்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்படுகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட வலையொலி நபர்களினுடைய அந்த நிகழ்ச்சி நிரலின் கீழே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செயற்படவில்லை என்பதுதான் இதனுடைய அடிப்படை காரணம். டாக்டர் அர்ச்சுனாவை அவர்கள் இயக்க நினைக்கின்ற பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து விலகி நின்று கொண்டு இவர்களை துரோகி என சொல்லி விலகினார். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட கடந்த கிளிநொச்சியில் நடைபெற்ற அந்த டிசிசி மீட்டிங்கில் கூட அந்த வலையொலியிலிருந்து அவர்களுடைய ஒரே வட்டம் அப்படின்னு சொல்லலாம், அதுக்குள்ளே செயற்படுகிற ஒரு நபர் தான் டாக்டர் அர்ச்சுனாவோடு கருத்து முரண்பாடில் ஈடுபட்டார். இது சம்பந்தமாக நாங்கள் எல்லா விஷயம் பார்த்தாலும் இந்த ஊடகமானது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்வது மட்டுமில்லாமல் நடுநிலைமையாக செயற்பட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. இங்கே வந்து யார் பக்கம் தவறு, யார் பக்கம் நல்லது இல்லை, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறார்களோ அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடப்பாடு ஊடகங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஊடகங்கள் ஊடகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது சேறு பூசுகின்ற நடவடிக்கையில் தான் அவருடைய அந்த நேர்காணல் இருந்தது. அதே மாதிரி அங்காலே மறு மறு பக்கத்தில் வந்து நேர்காணல் கொடுத்தவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து முதலாவதாக நேர்காணல் கொடுக்கின்ற பொழுது குறிப்பிட்ட வைத்திய சாலை சம்பந்தமான பிரச்சனை கதைக்கின்ற பொழுது உடனடியாக அடுத்ததாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு வந்த நபர் இப்பொழுது வந்து இங்கே வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ப பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறமாக த தலைகளாக நின்று மற்ற பக்கம் வசைப்பாடுகின்ற ஒரு வீரரை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு. இது வந்து ஏற்கனவே நாங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், பார்த்து நாங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைய இந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த வைத்தியரும் இந்த குறிப்பிட்ட ஊடகமும் சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனாவை நேரடியாக தாக்குகின்ற வகையில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஊடக அந்த உரிமையாளர் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தன்னுடைய பாட்டில் தன்னை தான் ஏதோ ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாரு, அந்த அங்கால இருக்கின்ற வைத்தியர் வந்து ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இங்கே இருவருடைய கருத்துக்களும் வந்து ஒரு கேட்ட கேள்விக்கு சம்பந்தமான பதில்களோ அல்லது பதிலுக்கேற்ற வகையில் கேள்விகளோ இருக்கவில்லை. இது சம்பந்தமாக எங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம். ஆனால் இதில் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து உறுத்தலான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள், அதாவது தொண்ணூறு கிட்ஸ், அவங்களுக்கு வந்து மூளையில வந்து அறிவும் இல்லை, புத்தி கூர்மையும் இல்லை, செயல்படுவதற்கான சுய சுய புத்தியும் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வைத்தியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொண்ணூறாம் ஆண்டு பின்னால பிறந்தவர்கள் தான் இன்று வந்து நிறைய விடயங்கள் வந்து சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பது அவருக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்கலாம். அல்லது வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களா இன்று வந்து இன்றைய பரம்பரையில வந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களா இருக்கலாம். எண்பத்து எண்பது தொண்ணூறு கிட்ஸ் தான் இப்போ வந்து இந்த எங்களுடைய இயந்திரங்களை, அதாவது அரசு இயந்திரமாக இருக்கலாம், நிறுவனங்கள் எல்லாத்திலையும் வந்து பணிபுரிகின்றவர்கள், அவர்களுடைய திறன் காரணமாகத்தான் இந்த அரச இயந்திரங்களோ அல்லது தனியார் நிறுவனங்களோ இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது வந்து அவருக்கு தெரியாமல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னால வந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு விஷயத்தையும். இவர்கள் எல்லாமே வந்து இந்த நான் நினைக்கிற குறிப்பிட்ட வைத்திய அதிகாரிக்கு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் அவர் வந்து எண்பதாம் ஆண்டு கிட்ஸா அல்லது எழுபதாம் ஆண்டு கிட்ஸுக்குள்ள வரலாம், அது வேற பிரச்சனை. ஆனா இன்னொருவர் வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை ஒரு வைத்தியராக இருப்பவர்கள் ஒரு சமூக சேவை செய்கின்ற நீங்கள் எப்படி இன்னொரு சமுதாயத்தை அல்லது அடுத்த பரம்பரையினரை அவர்கள் வந்து புத்திஜீவி புத்தி இல்லாதவர்கள், அறிவிலிகள், அவர்கள் மா தலைக்குள்ள வந்து ஒரு சரக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தலைக்குள்ள என்ன இருக்குன்றது வந்து எங்களுக்கு இப்போ கேள்விக்குறியா இருக்குது. அது சம்பந்த அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊடகத்தில் வந்து ஏற்கனவே அவர் நேர்காணல் கொடுக்கின்ற பொழுது ஊடகவியலாளர் கேட்கின்ற கேள்விக்கும் அதுக்கும் அவர் சொல்ற பதிலும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி தான் இன்றும் வந்து அந்த வலையொலியினுடைய ஊடகவியலாளர் அவர் டாக்டர் அர்ச்சுனாவை தாக்குகின்ற வகையில பேசுகிறார், இவர் டாக்டர் அர்ச்சுனாவை தாக்குகின்ற வகையில பேசுகிறார். இரண்டுக்கும் இடையில வந்து சம்பந்தமே இல்லாத பேச்சுவார்த்தைகள் வலையொலியில பகிரப்பட்டிருக்கிறது. அது ஊடகத்தினுடைய பிரச்சனை. ஊடகம் எப்படி கேள்வி கேட்கணும், நேர்காணல் எப்படி கேட்கணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு வந்து அறிவில்லை, மூளை இல்லை அப்படின்ற பொழுது எங்களுக்கு கடுப்பாகுது. அதே மாதிரி இன்னொரு இரண்டாவது விஷயம், இந்த யூடியூபர்ஸ், அதாவது வலையொலி சகோதரர்கள், வலையொலி சகோதரர்கள் வந்து அவர்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லை. அவர்கள் ஒரு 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 அடி அடிப்படை பறிவு அறிவோடு தான் வந்து இருக்கிறார்கள். அவர்கள் போடுகிற தலையங்கங்களால தான் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குது, அவர்களுக்கு பொறுப்பு தன்மை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். யூடியூப் அதாவது வந்து ஒரு வலையொலி செய்வதென்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு அறிவு இருக்க வேண்டும், அது சம்பந்தமான விஷயங்கள் இருக்க வேண்டும், தேடல் இருக்க வேண்டும். யூடியூபினுடைய கட்டுப்பாடுகள் வந்து அதாவது கிரியேஷன், அதாவது வந்து உங்களுக்கு சுயமாக சிந்தித்து நீங்கள் சுயமாக ஒவ்வொரு பகிர்வுகளையும் போடுவதற்கு உங்களுக்கு அது அனுபவம் இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இங்கே வந்து எந்த ஒரு சகோதரனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் வந்து சரியான அங்கீகாரம் அல்ல ஊடகங்களை நேரான வழியில பயணிக்க முடியாத காரணத்தினால தன்னுடைய கருத்துக்களை சொல்வதற்காக வலையொலியை பயன்படுத்துகிறான். வலையொலி ஊடாக மக்களிடம் வந்து தன்னுடைய கருத்துக்கள், தன்னுடைய ஊடக கருத்துக்கள், தன்னுடைய ஊடக சுதந்திரம் வந்து மக்களிடம் போய் சேரும்னு சொல்லி ஊடகங்களை பணிபுரிகின்ற பொழுது அங்கே வந்து ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை கேட்டு அல்ல ஒரு நேர்காணல் செய்கின்ற பொழுது அங்கே வெட்டு கொத்து எல்லாமே நடக்கிறது. நாங்கள் ஏற்கனவே நடந்த விஷயங்கள். இங்கே வந்து ஊடகவியலாளருக்கு, அதாவது வலையொலி ஊடகவியலாளருக்கு இங்கே வந்து அறிவில்லை, படிப்பில்லை, அவர்கள் வந்து சமுதாயத்தினுடைய ஒரு பொறுப்பில்லாமல் நடக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே யாருக்குமே தகுதி இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைய வலையொலி சகோதரர்கள்தான் அல்லது இந்த முகநூல் நண்பர்கள்தான், இன்றைய இந்த சமூக வலைத்தளம் தான் மக்களிடம் வந்து கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறது, முழுமையான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறது. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சகோதர சகோதரிகளை, நண்பர்களே, குறிப்பிட்ட இந்த ஒரு வட்டத்துக்குள்ள இயங்குகின்ற இந்த மாபியாக்களோடு இவர்கள் தொடர்பு இருக்கிறது அல்லது இவர்கள் துணை போகிறார்கள் அல்லது இவர்களுக்கு அவர்களிடமிருந்து வருமானம் இருக்குது. அதுக்காக இங்கே வந்து உண்மையான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கின்ற எங்களை போன்ற ஊடகவியர் சமூக வலைத்தள ஊடகங்களை வந்து வசைபாடுவது அல்லது குறை கூறுவது அப்படின்றது வந்து இவர்கள் வந்து தங்களுடைய ஒரு சில லாப நோக்கத்துக்காக செய்யப்படுகிறார்கள். அதனால இப்படியான ஒரு சிலரால தான் இன்னமும் எங்களுடைய மக்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை இன்னும் அமையவில்லை. ஏன்னு சொன்னால் இவர்களை பொறுத்தவரையில இவர்கள் தங்களுடைய ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வரக்கூடாது என்பதற்காக அவர்களோடு சேர்ந்து ஒரு சில ஊடகத்தையும் அவர்கள் கைக்குள்ள வச்சுக்கொண்டு அவர்களுக்கும் கையூட்டு ஏதாவது கொடுத்து கொண்டு இப்படி செயற்படுவது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயலாக இருக்கிறது. இவர்களால தான் அதாவது தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்களை மற்றவர்கள் செயற்பட வேண்டும், டாக்டர் அர்ச்சுனா செயற்பட வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன நடக்குதுன்னு சொன்னால்
Rendez-vous au lieu de prise en charge. Deux zéro quai du Moulin de Cage.
என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த எந்த விதமான ஒரு நல்ல விஷயம் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது வந்து கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் எப்படியாவது மக்களிடம் வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி போராடுகிறார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சில ஊடகங்கள், இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளால் மட்டுமே இவ்வாறான விஷயங்கள் தடுக்கப்படுகிறது. காலப்போக்கில் எங்களைப் போல டாக்டர் அர்ச்சுனா நல்லா செய்கின்ற, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பின்னால் குரல் கொடுக்கின்ற எங்களை போன்ற வலியுறுத்தி நண்பர்களின் ஊடாக நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நல்ல பேர் கிடைப்பது மட்டுமில்லாமல் அவர் செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களிடம் பூரணமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.